சங்கடகார சதுர்த்தி நாளில் நம்ம விநாயகர் பெருமானை வழிபட்டாலே போதுங்க.
என்ன விஷயங்களை நம்ம கடைப்பிடிச்சோம்னா உடனடியாக பலன் கிடைக்கும் என்பதை பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம்.
எப்படிப்பட்ட தீராத வினைகளாக இருந்தாலும் சரி, தீராத துன்பமாக இருந்தாலும் சரிங்க, அந்த துன்பமானது விலகிவிடும்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த நாளில் இரண்டு அருகம்புள்ள நம்ம விநாயகர் பெருமானுக்கு சாற்றி அவரை மனதார நினைத்தால் கூட உடனடியாக ஓடோடி வந்து நமக்கு அருள் புரிவாருங்க.
கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா? உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தமாகவே இருக்குதா?
அப்படிப்பட்ட சதுர்த்தி நாளில் நம்ம விநாயகர் பெருமானை எப்படி வழிபட வேணும், அன்றைய நாளில் நம்ம ஏற்ற வேண்டிய தீபம் என்ன,
திருமணம் வரன் நிச்சயம் கைகூடுற மாதிரி வந்து தள்ளி கொண்டே போய் கொண்டு இருக்குதா? இது போன்ற பிரச்சனைகளுக்கு ஜோதிடமிருந்து ஆலோசனை பெற வேணும்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. திதிகளில் நான்காவது திதியாக வரக்கூடியது சதுர்த்தியாகுங்க. விநாயகருக்குரிய முக்கியமான வழிபாட்டு நாளாகவும் இந்த நாள் சொல்லப்படுது. வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை என மாதத்துக்கு பார்த்திங்கன்னா 2 சதுர்த்தி விரதமானது வருதுங்க. இதில் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை சங்கடகார சதுர்த்தி அப்படின்னு அழைப்பாங்க. வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை விட தேய்பிறையில் வரக்கூடிய சங்கடகார சதுர்த்தி நாளில் அதிகமான விநாயகர் பக்தர்கள் பார்த்திங்கன்னா விரதத்தை கடைபிடித்து விநாயகர் பெருமானை வழிபடுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. சங்கடம் என்றால் துன்பம், ஹர என்றால் அறுப்பது. எப்படிப்பட்ட துன்பத்தையும் அழிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாளாக இந்த சதுர்த்தி நாள் சொல்லப்படுதுங்க. இந்த சதுர்த்தி நாளில் விரதம் என்பது சங்கடகார சதுர்த்தி என்று அதிகமானவர்கள் விரதத்தை கடைபிடிச்சிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வரக்கூடிய துன்பங்கள், தடைகள், மனக்குழப்பங்கள், நஷ்டங்கள் ஆகியவற்றிலிருந்து விடுபட சங்கடகார சதுர்த்தி நாளில் விரதம் இருந்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர பகவானுக்குரிய விநாயகர் சாப விமோச்சனம் அளித்ததால் தோன்றிய விரதம் அப்படிங்கிறதுனால ஜாதகத்தில் சந்திரனுடைய நிலை பாதிக்கப்பட்டிருக்கும் போது ஏற்படக்கூடிய பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபட நினைக்கக்கூடியவங்க இந்த சங்கடகார சதுர்த்தி விரதம் இருந்தே விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் சாற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் வாழ்க்கையில் வளர்ச்சி உயர்ந்த நிலையை அடைய வேணும், செல்வம் பெருக வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை இரண்டிலுமே வரக்கூடிய சதுர்த்தி நாளில் விரதம் இருந்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. திதிகளில் நான்காவதாக திதியாக வரக்கூடியது சதுர்த்தி திதியாகுங்க. சந்திரனோட இயக்கத்தை கொண்டு கணிக்கப்படுவதாக சொல்லப்படுதுங்க. இது அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடியதாகும். இந்த நாள் பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு உரிய முக்கியமான வழிபாட்டு நாளாகுங்க. சதுர்த்தியில் விரதம் இருந்து நம்ம வழிபட்டோம்னா விநாயகருடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. மேலுமே சதுர்த்தியில் விரதம் இருந்தால் எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் சரிங்க, அந்த துன்பமானது நம்மை விட்டு விலகிவிடும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த சக்தி வாய்ந்த சதுர்த்தி நாளில் நம்ம சதுர்த்தி வழிபாட்டை நம்முடைய வீட்டிலேயே எப்படி எளிமையான முறையில் செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
நம்முடைய வாழ்க்கையில் வளம் பெற, நலம் பெற, வளர்ச்சி பெற வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, நம்முடைய வாழ்க்கையில் நன்மைகள் பெருக்க வேணும், மாற்றங்கள் ஏற்பட வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க விநாயகர் பெருமான வளர்ப்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி நாளில் வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. வளர்ப்பிறை சதுர்த்தி வரக்கூடிய நாளில் மாலை 6 மணி முதல் 7 மணிக்குள்ளான நேரத்தில் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் வளர்பிறை சதுர்த்தியானது 24/12/2025 புதன்கிழமை அன்னைக்கு வந்திருக்குதுங்க. இந்த நாளில் நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த வழிபாட்டை சதுர்த்தி வரக்கூடிய மாலை நேரத்தில் நீங்கள் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. வீட்டிலேயே இந்த சதுர்த்தி வழிபாட்டை நீங்கள் செய்யலாங்க, அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் அன்றைய நாளில் மாலை நேரத்தில் குளித்து விட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் எடுத்து தண்ணீரில் கலந்து உங்கள் வீட்டு நிலைப்பாசப்படியில் வைக்க வேணுங்க. அதற்கு குங்குமம் பொட்டு வைத்து தீப தூபம் காட்டி நீங்கள் வழிபட வேணும். அதற்கு பிறகு உங்கள் வீட்டு பூஜை அறைக்கு போய் கொஞ்சமாக மஞ்சத்தூளை எடுத்து அதோடு நவ தானியங்களை கலந்து பிள்ளையார் போல் நீங்கள் பிடிக்க வேணுங்க. அந்த பிள்ளையாருக்கு முன்னாடி சிறிய மூசிக வடிவமாகவும் பிடித்து நீங்கள் வைக்க வேணும். வீட்டில் நவதானியம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க என்ன தானியம் உங்ககிட்ட இருக்குதோ அதை நீங்கள் எடுத்துக்கலாங்க. அதை கொண்டு நீங்கள் பிள்ளையார் பிடித்து நீங்கள் வைக்கலாங்க. அதற்கு பிறகு நீங்கள் முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானிடம் மனதார வேண்டிக் கொண்டு கீழே கொடுத்திருக்கக்கூடிய இந்த 2 மந்திரங்களையும் நீங்கள் 108 முறை சொல்லி வழிபட வேணுங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ சக்தி கணபதியே துணை, ஸ்ரீ சித்தி கணபதியே போற்றி, ஸ்ரீ சக்தி கணபதியே சரணம். இந்த மந்திரத்தை நீங்கள் சதுர்த்தி நாளில் மனதார சொல்லி வழிபடுங்க. நிச்சயமாக விநாயகர் பெருமான் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார். நீங்களே உங்களுடைய கையால் பிடித்து வைத்த நவதானியம் மஞ்சள் விநாயகர் என்பதால் இதற்கு சக்தி ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இந்த மந்திரங்களை உருவேற்றிய பிறகு ஆரத்தி காட்டி நீங்கள் வழிபட வேணும். இந்த நவதானிய விநாயகரை அப்படியே 2 நாட்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வைக்க வேணுங்க. மூன்றாவது நாள் தாங்க அதை நீங்கள் எடுத்து உங்கள் வீட்டுக்கு இருந்து செடிக்கு அதெல்லாம் கரைத்து விட வேணுங்க. வளர்பிறை சதுர்த்தி நாளில் செய்யக்கூடிய இந்த வழிபாடு பல விதமான மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்துங்க. அதே போல் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்குங்க. விநாயகர் வழிபாடுகளில் ரொம்பவே சிறப்பானதாக சொல்லக்கூடியது சதுர்த்தி விரதமாகுங்க. சதுர்த்தியில் விரதம் இருந்து வழிபட முடியாவிட்டாலும் சில குறிப்பிட்ட முறையில் நம்ம வழிபடுவதனால விநாயகருடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. சங்கடங்கள் மற்றும் துன்பங்கள் அனைத்துமே விலகி வாழ்க்கையில் இன்பம் செல்வம் பெருக விநாயகர் பெருமானம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதியில் வழிபடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா தேய்பிறையில் வரக்கூடிய சங்கடகார சதுர்த்தி நாளில் விநாயகர் பெருமான விரதம் இருந்து வழிபடுவாங்க.
சங்கடகார சதுர்த்தியில் விரதம் இருந்து வழிபட்டால் தாங்க கஷ்டங்கள் அனைத்துமே தீரும் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் விநாயகருடைய அருளை பெறுவதற்கும் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவதற்கும் ஏற்ற உன்னதமான நாளாக சொல்லக்கூடியது வளர்பிறை சதுர்த்தியாகுங்க. இந்த நாளில் நம்ம விநாயகரை நம்பிக்கையோடு எளிமையான முறையில் வழிபட்டோம்னாவே போதுங்க, கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகமானது உண்டாகுங்க. நீங்கள் சதுர்த்தி நாளில் விநாயகருடைய படம் இருந்துச்சுன்னா அந்த படத்தை எடுத்துக்கோங்க. அந்த படத்தை சுத்தமான துணியால் நீங்கள் தொடச்சி விட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு வாசனை மிகுந்த பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்ய வேணும். விநாயகருக்கு செம்பருத்தி பூவால் அன்றைய நாளில் அர்ச்சனை செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா அன்றைய நாளில் நீங்கள் செம்பருத்தி பூவை எடுத்து வைத்து அந்த பூவால் நீங்கள் அலங்காரம் செய்து வழிபடலாங்க. இதோடு கொஞ்சமாக அருகம்புல் மாலையை கட்டி நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு அணிவிக்க வேணுங்க. அதே போல் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க. அதே போல் விநாயகர் பெருமானுக்கு நெய்வேத்தியமாக எளிமையான ஏதாவது ஒரு இனிப்பு வகைகளை நீங்கள் வைத்து வழிபடலாங்க. இவை எதுவுமே வைத்து வழிபட முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரு துண்டு வெல்லம் கிடைத்தால் கூட போதுங்க. அதை வைத்து கூட நீங்கள் விநாயகர் பெருமானை அன்றைய நாளில் வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இப்போது விநாயகர் படத்துக்கு முன்னாடி 3 அகல் தீபத்தை நீங்கள் ஏற்ற வேணும். இதற்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி நீங்கள் ஏற்றினால் ரொம்பவே நல்லதுங்க. இந்த தீபம் கிழக்கு திசை இல்லைன்னா வடக்கு திசையை பார்த்தபடி நீங்கள் வைப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையை நீங்கள் எந்த பக்கம் அமைச்சிருப்பீங்களோ அதை பொறுத்து நீங்கள் ஏற்றிக்கொள்ளுங்க. தெற்கு திசையில் நீங்கள் தீபம் ஏற்றக்கூடாதுங்க. இந்த தீபத்துக்கு முன்னாடி நீங்கள் உட்கார்ந்து விநாயகருடைய மந்திரங்களை நீங்கள் 108 முறை உச்சரிப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. நீங்கள் வளர்ப்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி நாளில் சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்திங்கன்னா ஓம் பிள்ளையாரே போற்றி ஓம். அந்த மந்திரத்தை சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் 108 முறை விநாயகர் நினைத்து சொல்லும்போது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டம், மன கஷ்டம் என எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரிங்க, அது உங்கள் வாழ்க்கையை விட்டு நீங்கி விடுங்க. வளமான வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் வளர்ப்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி நாளில் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அன்றைய நாளில் உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே நல்லது. அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த தீப வழிபாட்டை எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாங்க. ஆனால் ராகு காலம், யமகண்டம் இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க. இதை கொஞ்சம் நீங்கள் கவனமாக பார்க்க வேணுங்க. தீப வழிபாட்டை முழு நம்பிக்கையோடு வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி நாளில் செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கை பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய யோகத்தை கொடுக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் சுமையிலிருந்து சீக்கிரமாக நீங்கள் விடுபட்டு பணக்காரராக மாற வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் அப்படிங்கன்னா வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி நாளில் இந்த மந்திரத்தை நீங்கள் நிதி கணபதியை வழிபட்டு செஞ்சு பாருங்கள். இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மகிழ்ச்சியானது பிறக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.